உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, அதிமுக ஆல்ரெடி வந்து பாஜகவுடைய அடிமை ஆயிருச்சு, இன்னும் அடிமைகளை அதிமுக சேர்க்க பார்க்குது, இனி எத்தனை அடிமைகள் வந்தாலும் திமுக ஒருபொழுதும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? திமுகவை வீழ்த்த முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அது உண்மைதான் அவர் சொன்னது. அவர் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய குரலாக அதை சொல்லியிருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பிஜேபியுடைய வேஷங்கள் என்னன்றது இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் தெரிஞ்சிடுச்சு. எந்த கூட்டணி யார் கூட்டணி, மக்கள் வந்து சுதந்திரமாக நினச்சி சுதந்திரமாக ஓட்டு போகிற ஒரு தகுதி இருக்கா இல்லையான்னு தான் பார்க்கணும். ஆனால் இதை பார்க்காம அவங்க என்ன செய்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு சென்ட்ரல்ல இருந்து ஸ்டேட் வரைக்கும் டாமினேஷன் பண்ணுறேன்னு பார்க்குறாங்க. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு மட்டும்தான், இங்கே இல்லை, பிரிட்டிஷ் காலத்துலேருந்து முகலாயர் பீரியட்லேருந்து தமிழ்நாடு மட்டும்தான் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்த ஒரு தமிழகன்றது ஒரு குரல் கொடுக்கறது, உரிமைக்காக குரல் கொடுக்கறது தமிழகம் தான். அதனுடைய ஒட்டுமொத்தமாக இப்போ திமுக இருக்குது. அதனால தான் ஒட்டுமொத்தமாக திமுக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. பார்ட்டி பர்சனாக இருக்குல்ல, ஆனால் மாரலாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ஒருத்தலாவது அங்கே ஃபைட் பண்ணுறாங்களே. அதனால் அவருடைய கருத்துக்கள் நூறு சதவீதம் உண்மையான கருத்துக்கள்.
அது உண்மையான கருத்து தான். அது அவருக்கு தெரிஞ்சதில்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து அதிமுக வந்து பிஜேபியோட அடிமை. அது ஆரம்ப கட்ட காலத்திலே அந்த அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போது பிஜேபியோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்குறாங்க. அது சில எடப்பாடியோட பிரச்சனைகளும் சில மாட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் கட்சியில் உள்ளே இருக்கவங்களுக்கு சில பேருக்கு மன திருப்தி இல்லை. பிஜேபியோட கூட்டணி இருக்கிறது மன திருப்தி இல்லை. அது நிறைய நிறைய அமைச்சர்களும் சொல்கிறாங்க, நிறைய அதிமுக தொண்டர்களும் மனம் திறந்தே சொல்லிடுறாங்க. அதனால் வேஸ்ட்டு. அவங்க கூட இருக்கிறது என்றைக்குமே அழிவு தான். பிஜேபி அழித்து அதிமுகவை காலி பண்ணிவிடும். காலி பண்ணிவிட்டு இவனுங்க வளர்றதான் பார்ப்பாங்க தவிர இவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. உண்மையான கருத்து தான், கரெக்டானது தான்.
அதான் உண்மை. அதுக்கேற்ற நடவடிக்கை தான் எடுத்துங்கிறோம். நல்லா செய்துக்கிறாங்க. உதயநிதி போக்கு, அவருடைய செயல் எல்லாத்தையும் பார்த்தா அதான் அதுவும் உண்மை தானே. நீங்கள் நம்மளை விட்ருங்க, பார்வையாளரை பாருங்கள், அரசியல்வாதிகளை பாருங்கள், பொதுமக்களை பாருங்கள், அவங்களுடைய ஒரு ஒரு நகர்வும் அப்படி தானே இருக்குது.
யாருடைய நகர்வு
அதிமுகவோட நகர்வு
என்னவா இருக்குன்றீங்க?
பிஜேபிக்கு வந்து அதிமுக வரணும், திமுக வரணும், நாடு நல்லா இருக்கணும்னு அவங்க கணக்கு அது இல்லை. அவங்க வரணும்,
யாரு? பிஜேபி.
பிஜேபி வரணும், மத்தியில் மா மத்தியில் நரேந்திர மோடி வரணும். மாநில அரசு எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை ஒரு விண்ணம் பண்ணி ஒரு என்ன குறுக்கு வழியில் வர முடியுமோ இந்தியா ஃபுல்லாக அதான் நடந்துக்குது.
அது கண்டிப்பாக அவங்க வந்து இப்போ அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே போன ட்ரிப் அவங்க வந்து ஏடிஎம்கே தோத்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு ரெண்டு இது ப வந்தது வந்து பிஜேபியுடைய கூட்டணி வைக்கலை. இவர் வந்து எடப்பாடி வந்து ஒரு அடிமை மாதிரி ஆயிட்டார் அவர். அவங்க அதுலேருந்து இப்போ ஓபிஎஸ் இதெல்லாம் பிரிஞ்சு அந்த மாதிரி அடிமை ஆனதுனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கையில் அதுதான் போன ட்ரிப் வர வர ரெண்டு இது மிஸ் ஆயிடுச்சு. டிஎம்கே தான் வந்துச்சு கூட்டணி. இது ரெண்டு ட்ரிப் வந்தாங்க ஜெயலலிதா இருக்கையில், அசைக்க முடியல. அப்போ அந்த வாட்டி வந்து அவர் சொல்கிறது கொஞ்சம் ஒரு கருத்து தான். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஒரு மைனஸ் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாடு கேரளாலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைனஸ் தான் அது. அங்கே பிஜேபிக்கு அந்தளவுக்கு ஒரு இது இல்லை, மதவாத கட்சினால அது கிடையாது. அடுத்து வர திமுக வர வாய்ப்பு இருக்குது.
கிடையவே கிடையாது. திராவிட மண்ணில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு இடமே இல்லை. அது எத்தனை முகமூடி போட்டு வந்தாலும் சரி, எத்தனை நடிகர்கள் கூட்டு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் விஜய் வந்து பார்க்கறதுக்கு தான் வந்தாங்க. ஓட்டு போட போது அவருடைய நிலைமை என்னன்னு தெரியும். அதனால கூட்டத்தை வச்சு திமுக மிரளுது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. திராவிட மண், திராவிட ஆட்சி தான் இங்கே நடக்கும். மாற்று மாற்று அரசியலுக்கு இங்கே வேலையே கிடையாது. அவங்க தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா எந்த வகையில பூத்தலன்னு ஒவ்வொருத்தையும் ஒவ்வொன்று பிளான் பண்ணிக்கிட்டு வருது. தமிழ்நாட்டு மக்கள் ஈஸியாக ஏமாற மாட்டாங்க. தமிழ் மண்ணுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் இதெல்லாம் உருவாக்கிய மண் திராவிட மண். மக்கள்கிட்ட சாதி மதம் பேதாம இல்லாமல் அரசியல் நுட்பம் உள்ள மக்கள் ஜன தமிழ்நாட்டு மக்கள். அதனால தான் அவர் சொல்கிறாரு, நம்ம துணை முதலமைச்சர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். இது மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. எந்த ரூபத்தில் வந்தாலும் தப்பால் திராவிட மண்ணு தான் தமிழ்நாட்டை ஆள முடியும்.
இது அவங்க பண்ணுற நாடகம், அது எல்லாருக்குமே தெரியும் மக்களுக்கு. இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து பழனிசாமி சொல்கிறாரு, அதிமுக சொல்கிறாரு, நீங்கள் தினகரன் தான் கேட்கணும் அவர் யாருன்றது. அதனால் அவருக்கு தெரியும்.
கரெக்ட். இப்போ விஜயை கூட கூப்பிட பார்க்குறாங்க. இந்த கூட்டத்தில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, அதை வச்சு கூட அவரை ப்ரெஷர் பண்ணுறாங்க, மறைமுகமான மிரட்டல் கொடுக்குறாங்க. இந்த இது மூலிமா என் கட்சியில் வந்துட்டேன்னா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் காப்பாற்றுறோம், நீ என் கூட கூட்டணி வரல அப்படின்னா உன்னை வேறு மாதிரி கொண்டு போய் அரசியல் வாழ்விலேருந்து உங்களை அகற்றிடுவோம், அரசியலுக்கே வர முடியாத மாதிரி சில மிரட்டல் தான் உள்ளுக்குள்ளே இருக்குது. அது வெளிப்படவே எங்களுக்கு தெரியுது மக்களுக்கு.
அந்த கேள்வி வந்து விஜயை வந்து ஏடிஎம்கேல சேரன்னு சொல்கிறாரு, அதிமுக கொடி பறக்குதுன்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியுமா? அதுக்கு அந்த அக்ரிமெண்ட் போடணும், ஷெடியூல் போடணும், கூட்டணி வைக்கணும், அதிகாரப்பூர்வமாக உங்களை மாரி டிவியில் கொடுக்கணும், விஜய் அவங்கள நின்று போஸ்ட் கொடுக்கணும். இவ்வளோ இருக்குது விஷயம். ஒரு கூட்டணினா சாதா இல்லை. அதுலேருந்தே தெரியுது அவர் கொஞ்சம் அரசியலுக்கு எதிராக பேசிங்கிறாருன்னு. யாரெல்லாம் தவறு பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் கேஸில் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஈடிக்கு பயப்படுறாங்களோ அவங்க தான் அடிமையாக முடியும். மடியில் கனம் இல்லாதவன் வெயில். இப்போ நான் நான் என்னை கேட்டேன்னா நான் போயிட மாட்டேன் யாருக்கும். என் மடியில் கனம் இல்லை, நான் கருப்பு பணம் இல்லை, எந்த ஒரு இல்லை. என் மேலே கேஸ் போடுறதுக்கு இந்தியாவிலே ஒரு வக்கீல் இல்லை.
அதான் அவங்க கட்சினால அவங்க அவங்க சொல்கிறாங்க அவங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா விஜய் வேற வராரு, அவர் எந்த பக்கம் போகிறாருன்னு தெரியாது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பக்கம் போயிடுவாங்க, ஏடிஎம்கே பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து நம்ம எதிராளியை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரே கொள்கையில் அவங்க இருக்காங்க. திமுக வீழ்த்துறது பிஜேபி, எடப்பாடி, இந்த விஜய் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுருக்குன்னு வேறு சொல்லியிருக்காரு அவர் எடப்பாடி நேற்று சொன்னார். அதனால் வந்துக்கிட்டு அவங்க கருத்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாட்டி எலெக்ஷன் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் எப்படி அந்த நெருக்கத்தில் தெரியும். ஒன்றா ஆறு மாதம் இருக்கு இல்லையா எலெக்ஷனுக்கு, அப்போ வந்து அவங்களும் கொஞ்சம் கூட்டணி கொஞ்சம் பலமாக சேர்ப்பாங்க. இவங்க இந்த அளவுக்கு இவங்க சேர்க்கிற போது அவங்களும் திமுகவும் ஏற்கனவே கூட்டணி இருக்குன்னா அவங்க கொஞ்சம் இறுகி பிடிப்பாங்க. அந்த அந்த வாட்டி ரொம்ப ரஃப்பாக இருக்கும். யார் வர்றதுன்னு கணிக்க முடியாது. அந்த கிட்ட நெருக்கத்தில் தான் நம்ம வந்து கணிக்க முடியும். அந்த நெருக்கத்தில்.
இல்லை, அது அ- அகம்பாவம் இல்லை. இது இப்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்டோட பார்த்தீங்கன்னா இங்கே கிளியரன்ஸாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, அடிதடை இல்லை, மத மத கலவரம் இல்லை, கிளியராக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலினும் துணை மு- துணை முதலமைச்சரும் கட்சியும் இப்போ சரியான வழிமுறையில் நடந்துட்டு போயிட்டுருக்காங்க. எத்தனை பேர் வந்தாலும் திமுக ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா மக்களுடைய செல்வாக்கு டிஎம்கேக்கு தான் இருக்குது. டிஎம்கேக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. மதத்தை வச்சு அரசியல் நடத்துது பாஜக, அதிமுக. டிஎம்கே எப்பவும் பார்த்தீங்கன்னா பொதுப்படையாக நடத்துது. யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் நடக்கிறனால எந்த கட்சி வந்தாலும் சரி, என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி, திமுக ஒன்றும் செய்ய முடியாது. மக்கள் சப்போர்ட்டாக இருக்காங்க. மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது.
இதுதான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டானுங்க, திராவிட கட்சி சொல்லிக்கிட்டானுங்க இருக்குது. பாரதிய ஜனதா ஒரு பி டீம் தான் விஜய்னு அது பொறுப்பாகிட்டு இருக்கா இல்லையா பாருங்க. இப்போ கூட்டத்தை உண்டாக்கி மக்களை சாவடிச்சுட்டு அதுலேருந்து அரசியல் நடத்தணும்னு பார்க்குதுங்க. முதல்ல இருந்து திமுக என்ன சொல்லுது, இந்த சீமான் பி டீம் தான் விஜய், இது பாரதிய ஜனதா பி டீம் தான் விஜய் பி டீம் தான் அன்னையிலேருந்து இவர் என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சார் ரெண்டு வருஷம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அது உற்பத்தம் ஆயிருக்கா இல்லையா பாருங்க. கண்டிப்பாக விஜயை வளர்ச்சி போடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பல வழியிலும் அவர் சிக்கலை உண்டு பண்ணுவாங்க. அவர் உண்மையிலே அரசியலில் வேணாம், நம்ம சினிமா இருந்தால் போதும்னு நம்ம ரஜினிகாந்த் மாதிரி ஒதுங்கிட்டாருன்னா அவர் குடும்பத்துக்கு நல்லது, அவர் மக்களுக்கு நல்லது. அப்புறம் இந்த அரசியலில் வந்து பாரதிய ஜனதாவில் ஈடுபட்டால் அவர் தொழில் ரொம்ப நலிஞ்சு போகும், மக்கள் அவரை ரொம்ப உதாசீனப்படுத்திடுவாங்க. இது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நடக்கும். விஜய் கையில் தான் இருக்குது இப்போ தமிழ்நாடு. நல்ல விதமாக ரஜினி மாதிரி ஒதுங்கிட்டு மக்கள் சேவை எனக்கு சேவைன்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டாருன்னா தமிழ்நாடு அவரை உண்மையிலே மனசார பாராட்டும். அரசியலுக்கு போறேன்னு சொல்லி சின்ன படத்தில் அவருக்கு அனுபவமே பத்தாது. பாரதிய ஜனதா இவரை வச்சு கேம் அடிக்குது. இதில் அவர் சுதாரிச்சானா உண்மையிலே விஜய் கெட்டிக்காரு. ரஜினி மாதிரி மக்கள் சேவை செய்ய போறேன்னு போயிடணும். அரசியலை ஈடுபடுன்னு வந்தால் ரொம்ப சிரமப்படுவார் விஜய்.